Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, ஜூன் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை. இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு. தியானம். சில வேளைகளிலே சில விசுவாச மார்க்கத்தார் தாங்கள் விரும்பியதும் சமூகத்தினால் அங்கீகரிக்கப்பட்டதும் இலகுவாக செய்து முடிக்கக்கூடியதும் அல்லது தங்களுக்கு ஆதாயம் உண்டாக்கக்கூடியதுமான காரியங்களை தேவ சித்தம் என்று அவைகளை செய்து முடிக்கின்றார்கள். தங்களுக்கு கடினமானதும் தங்கள் எண்ணங்களுக்கு உட்படாததும் சமூகத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படாததுமான அல்லது தங்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய காரியங்களை நிறைவேற்றுவதற்காக எந்த பிரயாசமும் படாமல் அவை தேவ சித்தம் இல்லை என்று கூறிவிடுகின்றார்கள். இப்படிப்பட்ட எண்ணமுடையவர்கள் கருத்தில்லாமல் பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று ஜெபம் செய்து கொள்கின்றார்கள். நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இசைந்த ஆத்துமாக்களாய் தேவ சித்தம் ஒன்றையே சிந்தித்து அதை நிறைவேற்றி முடிக்கும் பொருட்டு கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க வேண்டும். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மையே தாமே தாழ்த்தினார். பரமபிதாவுடைய சித்தம் செய்வதற்கு பலமும் பராக்கிரமும் அவசியமானது அல்ல. பேரும் புகழும் தேவையில்லை. பணமும் பொருளும் வேண்டியதல்ல. மாறாக மனத்தாழ்மையும் கீழ்ப்படிவும் அவசியமானதாகும். தேவ சித்தத்தை நிறைவேற்றும்படி ஒரு விசுவாசியினிடத்தில் இருக்கும் கீழ்ப்படிவும் மனத்தாழ்மையும் சபை அக்கியங்களிலே கண்கண்ட அதிகாரங்களோடு அவர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். ஒருவன் தன் சொந்த அபிப்பிராயங்களுக்கு இடங்கொடாமல் தேவ சமூகத்திலே உண்மையாய் தன்னை தாழ்த்தி தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படி தன்னை ஒப்பு கொடுக்கும் போது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க தேவ ஆவியானவர் தாமே துணை புரிவார். எனவே உங்களுடைய விருப்பப்படி அல்ல, தேவன் விரும்புகிற பிரகாரமாக செயற்பட உங்கள் இருதயங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி மனத்தாழ்மையோடு தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். ஜெபம் செய்வோம். அழியாத நித்திய ராஜ்யத்துக்காக என்னை அழைத்த பிதாவாகிய என் தேவனே, உம்முடைய திருக்குமாரனைப் போல உம்முடைய சித்தம் நிறைவேறும்படிக்கு ஒப்புக் கொடுக்க என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.